கௌதம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கும்போது பார்க்கலாம் வாங்க. எபிசோடு வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க ஜெயா. ஏங்க உங்கள்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொல்ல வந்து மறந்துட்டேன், நீங்கள் பயப்படுவீங்கன்னு. என்ன ஆச்சு ஜெயா? ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு பிரச்சனையாச்சு, Indira தான் வந்து காப்பாற்றினா, இனிமேட் நான்லாம் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க நான் என்ன சின்ன பொண்ணா? என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும், நான் மறந்துட்டேன். வயசானாதாம்மா நம்மளோட அருமை என்னன்னு நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க? அதான் நம்ம வீட்டில் தான் ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே, எனக்கு ஏதாவது ஒன்று ஆனால் கூட உங்களை அவங்க தங்கத்தட்டில் வச்சு தாங்க தாங்க தாங்குவாங்க. முதல்ல ஜெயா ஒன்று தெரிஞ்சுக்க, வயசாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்கெல்லாம் தனியாக இண்டிவிஜுவலாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அதை விட்டுட்டு நம்மளெல்லாம் பாதுகாக்கணும்லாம் நினைக்கலாம் மாட்டாங்க. அவங்க நம்ம பசங்க, நம்ம மருமக தான். இருப்பினும் வந்து உனக்கு நான், எனக்கு நீ, என்ன நீ பார்த்துக்கணும், உன்னை நான் பார்த்துக்கணும், இதுதாம்மா வந்து வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலன்னு சொல்லி அப்படியே ராமச்சந்திரன் மேலே வந்து சாஞ்சிக்கிட்டே இருக்காங்க. உடனே ராகினி வந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஐயோ என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய் என்னடி என்ன நடந்துச்சுன்னு எப்படி வந்து குதிச்சுக்கிட்டு இருக்கேன்னு ராமச்சந்திரன் வந்து கேட்டோன்னே, இந்த வயசில் இப்படி கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஏன் மனைவி ஏன் தோளில் சாஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா இதில் என்ன உனக்கு பெரிய பிரச்சனையாக வந்து தெரியுதுன்னு சொல்லி ராகினியை வந்து வளர்த்துருக்குறாங்க. ஆமாம், இவளுக்குன்னு குடும்பம் எல்லாம் இருந்திருந்தா தானே இதை பற்றியெல்லாம் உனக்கு அருமை தெரிஞ்சிருக்கும். அவள் எவ்வளோ தெரியுமா ஃபீலிங்காக வந்து பேசிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் சொல்லலாம் முடியாது. ஏங்க விலாவரியாக சொல்லிகிட்டு இருப்பீங்களா, சும்மானு இருங்கங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரனும் ஜெயாவும் அந்த இடத்துல காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அக்கா வீட்டுக்கு வெளியே வாக்கா, எவ்வளோ பெரிய தெரியுமா தப்பு மேலே தப்பு நடந்துகிட்டு இருக்கு. நீ சொல்கிறத பார்த்தா என்ன ஏதுன்னு சுத்தமாக தெரியலையேம்மா, அப்படி என்ன தான் தப்பு நடந்துகிட்டு இருக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது Indira வந்து பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. பார்த்தா சமையல் வந்து வேறு லெவலில் டிஷ்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிறுதானிய உணவெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி திங்கிறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல வந்து ராகினி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாரம்பரிய உணவு வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். இதோட அருமை தெரியாமல் தான் நம்ம ராகினி வந்து இந்த சீனில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜெயாலேருந்து எல்லாரும் ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க, என்ன சாப்பாடு இதெல்லாம், அத்தை Indira வந்து பிச்சு உதறிட்டான்னு ஹேமா காவியா எல்லாரும் வந்து Indira வுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரன் வந்து வராங்க. எங்கள் பாட்டி இது எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க, எவ்வளோ தெரியுமா சூப்பராக ஆரோக்கியமாக இருக்கும், இதோட அருமைலாம் தெரியாமல் போச்சு, வெற்றி ஓடிவாடா ஓடிவாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னப்பா ஆச்சு, சூப்பராக ஸ்மெல்லு வந்துகிட்டு இருக்கே, எல்லாம் வந்து நம்ம Indira வோட கைப்பக்குவம் தான், அந்த காலத்துக்கே நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டா உட்காந்து சாப்பிட்றான்னு பேசிக்கிட்டே இருந்தால் எப்படி Indira, சும்மா வைக்க வேண்டியதானே அக்கா, இதெல்லாம் எப்படி சாப்பிட்றதுனே தெரிலன்னு சொல்லி ராகினி ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அதான் செஞ்சிருக்கால சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு டிஷ் வச்சு இது இதுக்கானது அது அதுக்கானதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம Indira வாவ் சூப்பர்மா, எனக்கு இந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம ஜெயா வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. என்னது அக்காவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம ராகினிக்கு வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. காலையில் வந்து நீங்கள் ஜிம்முக்கு போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணுவீங்கல்ல, அதெல்லாம் தேவையே இல்லாது. நீங்கள் இந்த டிஷ்ஷை வந்து ரெகுலராக சாப்பிட்டாலே போதும், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ஃபிட்டாயிரலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அத்தை இதில் மருத்துவ குணம்லாம் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு சாப்பாட்டுக்கும் ஒவ்வொரு குணத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து சாப்பிட்டு முடித்தோடனே எனக்கு இதெல்லாம் சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னத்தை சொல்கிறீங்க? ஆமாம், எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நிம்மதியாக சாப்பிட்லான்னு வந்தேன், இது இதுக்கானது அது அதுக்கானதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா வாய்க்கு ருசியாக சாப்பிடவே முடியாதா? அத்தை என்னத்தை அந்த காலத்து மாதிரி நம்ம மாறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறமேட்டு நீங்கள் என்னென்னமோ சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் கையில் கூட எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிம்மதியாக வந்து சாப்பாட்லேயே வந்து அவ்வளோ மருந்து இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எனக்கு பிடிக்கல. சுபா மோரை கரைச்சி எடுத்துட்டு வாமா, இன்றைக்கி நான் பட்னி தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சூப்பராக இருக்குது சாப்பாடுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து இன்னொரு பிளேட் வைமான்னு சொல்லி வேணுங்கிறதால அள்ளி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் மட்டும் சாப்பிட்டா மட்டும் நம்ம பாயிண்டெல்லாம் அள்ளி கொடுக்க முடியாது. நானும் ராகினியும் வந்து சொல்லணும் சரிங்களா? ஏன்னா சாப்பாடு வந்து எதுவுமே சரியில்லைங்கிற மாதிரி தான் நம்ம ஜெயா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. Indira இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் காமெடியெல்லாம் பண்ணாத, யாருக்காவது பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களுக்கு மட்டும் பண்ணு, ரெகுலராக சமைக்கிற டிஷ்ஷையே வந்து சமைங்கிற மாதிரி தான் ஜெயா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அத்தை என்னத்தை இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே, உண்மையை தானே சொல்ல முடியும், பொய்யெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொன்னோன்னே அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. கதிர் வந்து வராங்க, ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க நம்ம கதிருக்கு. அப்படியே கேஷுவலாக வந்து உள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஏய் இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாங்களே. ஆமாம்மா அப்படி தான் சொன்னாங்க, இனிமேல் பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப வந்து பயமாதாம்மா இருக்குது, இந்திராலாம் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் கனவு கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. வந்தோடனே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? ஏ அவன் உண்மையை தானே சொன்னான். ராகினி வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கு கூட தான் அவங்கள பார்த்தா சந்தேகமாக இருக்குது, நீங்கள் உண்மையிலேயே வந்து காப்பாற்ற தான் வந்தேன்னு நினைக்கிறீங்க, ஆனால் சொல்கிறீங்க அப்படின்னு. நீங்கள் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியும். நீங்கள் தானே ரோஷினியோட திட்டம் போட்டது, இதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியாமா இவ பதவி ஆசைக்காக தான் இது மாதிரிலாம் செஞ்சுருக்கா, அதுக்கப்புறம் தானே இவளுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். காவியா கிட்ட கூட சொல்லவே இல்லை எந்த உண்மையும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவ சொல்கிறதெல்லாம் வந்து நம்ப முடியுமா? இவ செஞ்சாலும் செஞ்சுருப்பான்னு ஜெயாவுக்கு வந்து புரிகிற மாதிரி வந்து அந்த இடத்துல கத்தி சொல்கிறாங்க நம்ம கதிர். ஆனால் கதிர் தான் வந்து உண்மையிலே உண்மையிலே Indira சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ஆனால் ஒட்டுமொத்த பழியும் வந்து Indira மேலே போட்டுட்டு அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு கதிர் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கடுப்பாயிட்டாங்க நம்ம Indira. அப்படி கேவலமாக வந்து யோசிக்கிறதுக்கு நான் என்ன கதிர்மாவாவா இல்லாட்டி ராகினி அத்தையா? இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த வீட்டில் இது மாதிரிலாம் எதிர்மறையாக யோசிப்பாங்க. நான்லாம் அப்படியெல்லாம் யோசிக்கவே மாட்டேன், நான் எதுவாக இருந்தாலும் நெத்தி அடியாக வந்து அடிச்சிருவேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சி சண்டைலாம் போட்டுகிட்டு இருக்காதிங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க ரூமுக்கு போங்கன்னு சொன்னோன்னே நம்ம ஜெயா அம்மாவுக்கு வந்து ஒரே சந்தேகமாயிடுச்சு. என்னடா அது, Indira சொன்னதெல்லாம் உண்மையா இல்லை கதிர் சொன்னதெல்லாம் உண்மையா? எப்போதும் கதிர் வந்து பொய் சொல்ல மாட்டான்னு அவங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. ஏன்னா அவங்க பையனை வந்து விட்டு கொடுக்கக்கூடாதுன்னா ஜெயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து எழுப்பி விட்றாங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சுமா, உனக்கு என்ன பிரச்சனை, நைட் நேரத்தில் தூங்குமா, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல அப்பானை பார்த்து, என்னங்க உங்களுக்கு தூக்கம் வருதா, கதிர் சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஏன் Indira அப்படியெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது, Indira எதுவாக இருந்தாலும் நேரடியாக மோதுவா. ஆனால் Indira மேலே கதிரும் சரி ராகினியும் சரி பழி போட்டு போட்டு பார்த்து கடைசி வரைக்கும் தோற்று போயிட்டாங்க. இவ்வளோ நேரம் வந்து அவங்க பழி போட்டு தோற்று போனவங்க திருப்பியும் ஏதாவது பழி போடலாம் தான் இருக்காங்க. அதனால் இதை பற்றி யோசிக்காத, எனக்கு என்னமோ கதிர் பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு தோணுது. அவன் சொன்னதெல்லாம் உண்மையாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, இனிமேட்டு உனக்கு சொல்கிறதுல ஒன்றும் இல்லை, தூங்கு, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கௌதமன் நினச்சி வேதனைப்படுறாங்க.